பக்தி சிறுகதை. மரணத்துக்கு பின் தன் தந்தையான சூரியனின் இருப்பிடத்தை அடைந்த கர்ணன் சூரியனிடம், தந்தையே, நான் என் நண்பன் துரியோதனனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் போர் புரிந்தேன். ஆனால் வஞ்சகன் கண்ணன் என்னை வஞ்சித்து வீழ்த்தி விட்டானே என்று புலம்பினான். அப்போது சூரிய பகவான், இல்லை கர்ணா, கண்ணனை வஞ்சகன் என்று சொல்லாதே. நீ ஒரு தவறு செய்து விட்டாய். செஞ்சோற்று கடன் தீர்ப்பது சிறந்த தர்மம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் கண்ணனோ சாமானிய தர்மங்களை விட உயர்ந்த விசேஷ தர்மமாக விளங்குபவன். கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்று அதனால்தான் சொல்கிறோம். அந்த கண்ணன் விசேஷ தர்மத்துக்கும் செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்ற சாமானிய தர்மத்துக்கும் முரண்பாடு வருகையில் விசேஷ தர்மத்தை கை கொள்ள வேண்டும். நீ அதை விட்டுவிட்டு சாமானிய தர்மத்தை கைக்கொண்டு விசேஷ தர்மத்தை கைவிட்டாய். அதனால்தான் அழிந்தாய். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது உயர்ந்த தர்மம்தான். அதற்காக இரண்யனின் பேச்சை கேட்டு பிரகலாதன் நடந்தானா? நரசிம்மர் என்ற விசேஷ தர்மத்தை அல்லவோ கை கொண்டான். விபீஷணனும் தன் அண்ணன் ராவணனுக்கு நன்றி பாராட்டுதலாகிய சாமானிய தர்மத்தை விட்டு விசேஷ தர்மமான ராமனை வந்து பற்றவில்லையா? தாயில் சிறந்த கோவிலும் இல்லை என்பதற்காக கைகேயியின் ஆசைக்கு பரதன் உடன்பட்டானா? மகனே, சாமானிய தர்மங்களை நிச்சயம் பின்பற்ற வேண்டும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் விசேஷ தர்மத்தோடு அதற்கு முரண்பாடு ஏற்படும் சூழ்நிலையில் விசேஷ தர்மத்தையே முக்கியமாக கை கொள்ள வேண்டும். அவ்வகையில் கண்ணனே அனைத்து தர்மங்களுக்கும் சாரமான விசேஷ தர்மம் என உணர்வாயாக என்றார். வடமொழியில் விருஷம் என்றால் தர்மம் என்று பொருள். விருஷா கபிகி என்றால் தர்மமே வடிவானவர் என்று பொருள். கர்ணனுக்கு சூரியன் உபதேசித்தபடி தர்மமே வடிவானவராக திருமால் விளங்குவதால் விருஷா கபிகி என்றழைக்கப்படுகிறார். அதுவே சகசரநாமத்தின் நூற்றி இரண்டாவது திருநாமம். விருஷாகபயே நமக என்ற திருநாமத்தை தினமும் சொல்லி வந்தால் முரண்பாடான சூழ்நிலைகளில் நாம் சிக்கிக்கொள்ளும் போது சரியான முடிவெடுக்கும் ஆற்றலை திருமால் நமக்கு தந்தருள்வார்.